வணக்கம் நண்பர்களே, welcome back to Durgai YouTube channel. நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து மிகவும் ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏற்றின அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன் மட்டும்தான் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு நன்மை வந்து கொடுத்துருக்கு இந்த வெற்றிலை தீபம். நானுமே வந்து இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா என்னோடய வேண்டுதல் வந்து நியாயமான நான் என்னோடய வேண்டுதல் எல்லாமே வந்து பளிச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு மகிமை கொண்ட அவ்வளோ ஒரு சக்தியான ஒரு தீபம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வெற்றிலை தீபம். இந்த தீபத்தை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பலன் வந்து இன்னும் வந்து கூடுதலாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமானுக்கு வந்து மிகவும் பிடித்த ஒரு தீபம்னு பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம். அந்த தீபத்தை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் வந்து நீங்கள் வந்து ஏற்றணும் முருகப்பெருமானுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வந்து ஏற்றும் போதே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மனம் வந்து அவ்வளோ வந்து நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு நல்ல பலன் வந்து கிடச்சிது. அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து நன்மை நிறைந்து இருக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். இதை வந்து நீங்கள் எப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் இதை தேர்ந்தெடுத்துக்கலாம். உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து இதை தினமுமே ஏற்றலாம். அப்படி முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். செவ்வாய் ஹோரையில் வந்து நீங்கள் வந்து இந்த விளக்கானதை ஏற்றணும். செவ்வாய் ஹோரை எப்போ வருது அப்படின்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இந்த டைம் இந்த மூணுமே வந்து செவ்வாய் ஹோரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு நெய் விளக்கு நான் வச்சுருக்கேன், உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கல அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அமைத்துக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு தட்டில் வச்சு வெற்றிலையை வந்து நல்லா கழுவி சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதை வந்து நீங்கள் ஆறுமே இந்த மாதிரி மலர் மாதிரி வந்து நீங்கள் வைக்கணும். வைத்து அது மேலே வந்து மண்ணகல் விளக்கு வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் வந்து தூய பசும் நெய் வந்து ஊற்றி ஏற்றினால் மிகவும் சிறப்பு. அதில் வந்து நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து ஏற்றணும். ஒரு மலர் வந்து நீங்கள் வந்து வைக்க வேண்டும். ஆறு மலர் இருந்துச்சுன்னா ஆறு மலர் வைக்கலாம், இல்லை ஒரு மலர் வை இருந்தால் நீங்கள் வந்து வைக்கலாம். மலர் வந்து உங்களோட விருப்பம்தான். வைத்துட்டு நீங்கள் வந்து அங்கே அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன் இல்லையா ஓம் அப்படின்னு போட்டு உங்கள்கிட்ட என்ன உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ உங்கள் வீட்டில் என்ன முருகர் சிலை இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம், இல்லை வேல் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வைக்கலாம். வைத்து வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றணும். இந்த ஒன்பது வாரமும் வந்து நீங்கள் வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா
உங்களோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சேஞ்சஸ் வந்து தெரியும், நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். அந்த ஒரு வாரத்தை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றுறதை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த வீடியோவில் இருக்க மாதிரி வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைத்துக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து ஒரு தட்டில் வைக்கலாம். தட்டில் வந்து இந்த மாதிரி ஆறு வந்து வெ வெற்றிலை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு மண் அகல் விளக்கு வந்து வச்சுட்டு அதில் வந்து தூய நெய், பசும் நெய் வந்து நீங்கள் வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து திரி போட்டு நீங்கள் வந்து பஞ்சுத்திரி பஞ்சுத்திரி போட்டுட்டு நீங்கள் வந்து ஏற்றணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஏற்றணும். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து முருகர் வேல் இருந்தால் வேல் வைக்கலாம், இல்லை சிலை இருந்தால் சிலை வைக்கலாம். உங்கள் உங்கள் பூஜை அறையில் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இந்த விளக்க வந்து நீங்கள் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிகுந்த ஒரு நன்மை வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வாரம் வந்து நீங்கள் ஏற்றணும். நீங்கள் உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதலில் வந்து பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலு வாரம் இல்லை ஐந்து வாரத்துலேயே உங்களுக்கு உங்கள் வேண்டுதலுக்கான பலன் வந்து கிடச்சிரும். ஆனால் அப்புறமா வந்து நீங்கள் இந்த இந்த வழிபாடு, இந்த பூஜை பண்ணுறதை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. இந்த பூஜையை வந்து நீங்கள் ஒன்பது வாரம் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து எவ்வளோ உங்களோட வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து நன்மை தொடர்ந்து உங்களுக்கு நன்மையே தான் நடக்கும். உங்களை விட்டு வந்து தீமை எல்லாமே விலகிடும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் வந்து வெ நார்மலாகவே நீங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட் உங்கள் வீட்டில் வந்து நன்மை மட்டும்தான் இருக்கும், தீமை எல்லாமே உங்களை விட்டு விலகிடும், நன்மை மட்டும்தான் உங்கள் கூட இருக்கும். அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி விளக்கு வந்து நீங்கள் வெற்றிலை வைத்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் முருகருக்கு வந்து நீங்கள் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து செவ்வாய் ஹோரையில் வந்து நீங்கள் ஏற்றுறீங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்க வந்து கஷ்டங்கள், உங்களுக்கு இருக்க கவலைகள், வேதனைகள் எல்லாமே வந்து படிப்படிப்படியாக குறைஞ்சிட்டு
நன்மைகள் மட்டும்தான் வந்து உங்களை வந்து தேடி வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு வெற்றிலை எடுத்து அதோட காம்பு பகுதியை மட்டும் வந்து நீங்கள் வந்து கிள்ளி எடுத்து அதை வந்து அந்த விளக்கில் வந்து போட்டுறணும். போட்டுட்டு நெய் ஊற்றி நீங்கள் வந்து இந்த விளக்கானது வந்து நான் வீடியோவில் வந்து காமிச்சிருந்தேன்ல, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ஏற்றணும். நம்பிக்கையோடு வந்து நீங்கள் ஏற்றணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.